தலைப்பின் கீழே முழுமையான செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த ஆண்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த முதல் பத்து நாட்கள் பில்லி, சூனியம், ஏவல், மாயம், மந்திரம் என்றெல்லாம் சொல்லப்படுகிற சிஹ்ர் என்ற சூனியத்தை பற்றி Islam என்ன சொல்கிறது, அதை நம்பலாமா? சிஹ்ர் என்ற சூனியத்தின் மூலமாக ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்த முடியுமா? அப்படி பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும் என்று நம்பினால் அதை நம்ம செய்யலாமா? இது போன்ற பல சந்தேகங்கள் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது. இது ஒரு பாரதூரமான ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிற காரணத்தினால் இதை ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேர உரையில் சொல்வதை விட முழு ஆய்வோடு ஒரு பத்து நாட்கள் சொன்னால்தான் அதுல எல்லா விதமான சந்தேகங்களும் நீங்கி தெளிவு பிறக்கும் என்ற காரணத்திற்காக இந்த தலைப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், Islam த்தை வந்து அல்லாஹ் இரு பங்காக இரு வகையாக நமக்கு தந்திருக்கிறான். இரு வகை என்னவென்று சொன்னால், ஒன்னு மனசுல நம்பக்கூடிய நம்பிக்கை, இரண்டாவதாக செயல்பாடுகள். தொழுகை, நோன்பு, தானம், தர்மம், ஜக்காத்து, ஹஜ்ஜி, இதெல்லாம் நம்முடைய செயல்பாடுகள். அப்ப செயல்பாடுகள் என்று Islam ஒரு வகையாக இருக்கிறது. இன்னொரு வகை என்னவென்று சொன்னால், உள்ளத்துல நம்புற நம்பிக்கை. அல்லாண்டா யார், அவனை பற்றின இலக்கணம் என்ன, அதை பத்தி மனசுல நம்பணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் யார், அவங்க எதற்கு அனுப்பப்பட்டார்கள், அவங்க கொண்டு வந்த செய்தி என்ன, இதை பற்றியெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். மலக்குமார்களை பற்றி, சொர்க்கத்தை பற்றி, நரகத்தை பற்றி, மறுமையில் விசாரிப்பதை பற்றி, விதியை பற்றி, மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை பற்றி, இதுகளெல்லாம் மனசுல நம்புற விஷயம் தானே தவிர செய்கிற விஷயம் இல்லை. அல்லாஹ் ஒருவன் என்பது மனசுல நம்ப முடியும், செஞ்சா காட்ட முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை வந்து நம்பத்தான் முடியுமே தவிர செய்ய முடியாது. இப்ப நம்புதல் என்று ஒரு வகையும் செயல்படுதல் என்று ஒரு வகையுமாக நமக்கு இந்த மார்க்கம் தரப்பட்டிருக்கிறது. நம்புவதற்கு அரபு மொழியில் ஈமான் என்று சொல்லப்படுகிறது. செயல்களுக்கு Islam. Islam என்றால் கட்டுப்பட்டு நடக்கிறது. தொழுகை வந்து Islam, நோன்பு Islam, ஜக்காத் Islam, தான தர்மங்கள் Islam, உதவுறது Islam, இதெல்லாம் Islam என்ற பெயரிலையும், இதெல்லாம் ஈமான் என்ற பெயரில் அல்லாஹ் ஒருவன் என்று நம்புவது, அல்லாஹ்வுடைய ஆற்றலை நம்புவது, அல்லாஹ்வுக்கு புள்ள குட்டி இல்லைன்னு நம்புறது, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லைன்னு நம்புவது, அல்லாஹ் எல்லா சக்தியும், இதெல்லாம் ஈமான். இப்படி ஈமான் என்றும் Islam என்றும் இரு வகையாக நம்முடைய மார்க்கம் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்திலேயே இதை நமக்கு தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. எப்படி விளக்கி இருக்கிறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் வருவாங்க, மனித வடிவத்தில் வருவாங்க.
நல்ல தூய்மையான வெண்மையான ஆடை அணிந்து கொண்டு வருவார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி அவர்கள் அமர்ந்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்பாங்க. அப்ப இப்ப அமர்ந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட என்ன செய்வார், அவர் கேள்வி கேட்பார். ஈமான்டா என்னன்னு சொல்லுங்க, அக்பிரனி அனில் ஈமான், ஈமான் என்றால் என்ன என்று எனக்கு சொல்லுங்கன்னு அவர் கேட்பார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்கன்னா, அன் துமின பில்லாஹி, அல்லாஹ்வை நம்பணும், ஓ மலாயிகத்திஹி, அவனுடைய வானவர்களை நம்பணும், ஓ குத்துபிஹி, அவன் கொடுத்த வேதங்களை நம்பணும், ஓ ருசுலிஹி, அவன் அவன் அனுப்பிய தூதர்களை நம்பணும், விதியை நம்பணும், மறுமையை நம்பணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்ப அவர் என்ன சொல்வார்னா, சதக்த, கரெக்டா சொன்ன. அவர் கேள்விதான் கேட்க வந்திருக்காரு. மக்களுக்கு ஆச்சரியம், இவர் கேள்வியும் கேட்கிறாரு, இது அறிய வந்திருக்கிறாருன்னு பார்த்தோம்னு சொன்னா இவரே வந்து கரெக்டா சொன்னீங்கன்னு சர்டிபிகேட் அவர் கொடுக்கிறார், ரசூலுல்லாஹ்வுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறாருன்னு சொல்லி மக்கள் ஆச்சரியப்படுறாங்க. இந்த மக்களுக்கு ஜிப்ரீல் தெரியாது, வந்தவர் ஜிப்ரீல் என்று தெரியாத காரணத்தினால இவரே கேள்வியும் கேட்டுக்கிறாரு, சரியாகத்தான் சொன்னீர் என்று சொல்கிறாருன்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டா அவரு அவர் திருப்பி கேட்கிறாரு, அகபின் அனில் Islam, Islam னா என்னன்னு சொல்லுங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ தொழுகை நிலைநாட்டணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஹஜ்ஜி கொடுக்க ஹஜ்ஜி செய்யணும், இது மாதிரியான இபாதத்துகளை சொல்றாங்க. ரெண்டா பிரிக்கிறாங்கல்ல. அப்படி கேட்டோன்னு சதக்த, சரியாகத்தான் சொன்னீர்கள் அப்படின்னு இப்படி ஒவ்வொரு கேள்வியா, கியாம நாள் எப்போ வரும், அதனுடைய அடையாளம் என்ன, இதுகள் எல்லாம் அவர் கேட்பாரு. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட சொல்லுவாங்க. அவர் என்ன செய்வாரு, கரெக்டா சொன்னீங்கம்பாரு. அவர் போன பிறகு இவர் யாருன்னு தெரியுமான்னு கேட்கிறாங்க. தெரியாது. இவர் தான் ஜிப்ரீல், மனித வடிவத்தில் வந்து இந்த மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுத் தருவதற்காக வேண்டி இந்த கேள்வியை கேட்டு அதுக்கு நான் பதில் சொல்லி அந்த பதிலை நீங்கள் உள்வாங்கி மார்க்கத்தை அறிஞ்சிக்கிறணும் என்பதற்காக அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்ப இதுல என்ன வழங்குறது? அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டா பிரிக்கிறாங்க பாருங்க. Islam ஒண்ணு இருக்கிறது, ஈமான் ஒண்ணு இருக்கிறது. இந்த Islam ங்கிற இந்த செயல்பாடுகள் இருக்கு பாத்தீங்கன்னா, அதுல ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அல்லாஹ் மன்னிச்சுக்கிடுவான். அதுல வந்து அதுக்கு மன்னிப்புக்கு உரிய ஒரு விஷயம். ஈமான்ல குறைபாடு இருந்துச்சுன்னு வைங்க, அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அல்லாஹ் பத்தி ஒருத்தன் சரியா நம்பவே இல்லை, தொழுகை நோன்பு எந்த குறையும் கிடையாது, தொழுகை கரெக்டா செய்வான், நோன்பு கொடுப்பான், ஜக்காத்து கொடுப்பான், வரி வாரி வள எல்லாம் செய்வான். அல்லாஹ் பத்தி சரியா நம்பல, ஏதாவது கூலி கிடைக்குமா? அல்ல அல்லாஹ்வை பற்றி, ரசூலை பற்றி, மலக்குகளை பற்றி, சொர்க்கத்தை பற்றி, மறுமையை பற்றி இதுல எதையுமே நம்ப மாட்டேங்கிறான். விதியெல்லாம் ஒண்ணு கிடையாதுங்கிறான். ஆனா அஞ்சு வேளையும் தொழுகிறான். இவனுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பானா? நம்புற விஷயத்தில் கோளாறு ஏற்படுமையானால் இந்த செயல்களுக்கு எந்த கூலியும் கிடையாது. அப்ப பேசிக் அஸ்திவார அடித்தளம் என்னன்னு கேட்டா நம்பிக்கை தான். அப்ப அல்லாஹ்வை நம்புறதா இருந்தாலும் சரி, மலக்க நம்புறதா இருந்தாலும் சரி, அல்லாஹ் நம்ப நம்ப வேண்டிய ஆறு முக்கியமான விஷயங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த ஆறுல எதை நம்பினாலும் சரி, அதை பற்றி Islam த்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அத்தனைக்கும் மாற்றம் இல்லாத வகையில் நம்ப வேண்டும்.
இதை அதையும் சேர்த்து நம்பக்கூடாது. உண்டு என்று இல்லைன்னு நம்ப முடியுமா? முரண்பாடாக நம்ம நம்ப முடியாது. அப்ப இந்த மாதிரியாக Islam த்தை வந்து நமக்கு பிரித்து தந்திருக்கிறது. இப்ப சூனியம்ங்கிறோம்ல, அது ஒரு செயல்லாம் கிடையாது. அதை பத்தி நம்ம எப்படி நம்புறது சம்பந்தப்பட்ட விஷயம். சூனியம் இருக்குது என்று நீங்கள் நம்பினீர்களே ஆனால் அது அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கையில் எப்படி பாதிப்பை ஏற்படுத்துகிறது, அல்ல ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? சூனியத்தை நீங்கள் நம்பினீர்களே ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலை பற்றிய ஒரு மதிப்பீட்டில் அது பாதிப்பை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? ஏற்படுத்தும் என்றால் அது பயங்கர குற்றம். இபாதத்துகளை விடுவதால் ஏற்படுகிற குற்றத்தை விட பயங்கரமான குற்றம். இதை நம்புவதனால் அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கையில கோளாறு குறைபாடு ஏற்படுத்துமையானால் அப்ப அதுவும் என்னது, பயங்கரமான குற்றம். அப்ப பயங்கரமான குற்றமாக ஆக்கக்கூடிய விஷயம் எது? நம்பிக்கை. இப்ப நம்பிக்கை விஷயத்துல ரொம்ப கவனம் இருக்கணும். இப்ப ஒருத்தன் வந்து செத்து போனால்டா அவுளியாவே உதவி தாங்கன்னு கேட்கறான். இப்படி கேட்கும் பொழுது இந்த நம்பிக்கை, எந்த நம்பிக்கை உள்ளத்தில் இருக்கிறது? அல்லாஹ் ஒருத்தங்கிற நம்பிக்கை ஒரு பக்கம் இருக்கிறது, அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னு கேட்டா இவங்களும் வணக்கத்துக்குரியவங்க தான், மோதுது. அதெல்லாம் மன்னிப்பு இல்லை. அதெல்லாம் இணை கற்பிக்க எல்லாம் என்ன செய்ய மாட்டேங்கிறான், நீ அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிற, அப்புறம் அவர் ஒருத்தர் இருக்காருங்கிற, அப்ப நம்பிக்கை தப்பா இருக்கப்பா. அப்ப அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்கிற லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு மாற்றமாக இருக்குமையானால் அது பயங்கரமான குற்றம். இப்படி வந்து மார்க்கத்தில் எடுத்துக்கொள்ளப்படும், அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். அப்ப நம்முடைய நம்பிக்கைகள் அல்லாஹ் பத்தின எந்த ஒரு விஷயத்தை நம்ம நம்ப வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அல்லாஹ்வை அப்படி நம்பணும். அதுக்கு மாத்தமா ஒரு நம்பிக்கை உங்கள்ட்ட உள்ளத்துல வறுமையானால் அப்ப அல்லாஹ்வை நம்பினதுல கோளாறு ஏற்பட்டுருச்சு. அல்லாஹ்வை ரசூலை நம்பணும்னா எப்படி நம்பணும்? அப்படி நம்பணும். நீங்க வேற ஒண்ணு நம்புறீங்க, அப்படி நம்புவதன் மூலமாக அல்லாஹ்வுடைய ரசூலை நம்புவதில் மாற்றம் ஏற்படுமையானால் முடிஞ்சு போச்சு, நம்ம ரசூலை நம்பலன்னு ஆயிரும். அப்ப அல்லாஹ் ரசூலை தூதுத்துவம் கிதாபு வேதம் மலக்கு எல்லாத்தையும் நம்பணும். அவங்க அவங்களை எப்படி நம்ப வேண்டும் என்ற மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கும் அப்படி அது எந்த ஒரு குறையும் ஒரு மாசும் வராத அளவில் நம்ப வேண்டும்ங்கிறதுனால இந்த சூனியம் என்கிற விஷயம் மிக முக்கியமான விஷயமா இருக்கிறது. ஏன்னா மனசுல நம்புற விஷயம். அதனால இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வே இந்த திருமறை Quran ல சொல்லி காட்டுறான், அந்த ஈமான் Islam த்தை எப்படி பிரிக்கிறான்னு பாருங்க. ஒரு கிராமவாசிகள் வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல, சுற்று வட்டாரத்துல இருந்த கிராமவாசிகள். இந்த கிராமவாசிகள்னா யாருன்னு கேட்டா சும்மா பேரளவுக்கு Islam த்தை கடைபிடிப்பாங்க, தொழுவாங்க, போருக்கு வந்துக்கிருவாங்க, ஏதாவது கிடைக்குமான்னு ஜக்காத்து கொடுப்பாங்க, வாங்கிட்டு போறதுக்காக வருவாங்க. உள்ளத்துல ஒண்ணுமே இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தின எந்த விஷயமும் உங்களுக்கு தெரியாது. இவர் ஒரு பெரிய கூட்டத்தில் இருக்கிறாரு, இவருக்கு பின்னாடி பெரிய கூட்டம் இருக்கிறது, இவர் கையில ஒரு கவர்மெண்ட் இருக்கிறது, இந்த பக்கம் சேர்ந்துட்டு ஏதாவது கொடுப்பாரு.
இதற்காக வேண்டி சில பேர் நினைஞ்சாங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்துக்கிட்ட முனாஃபிக் இல்ல, ரெட்டு வேஷம் போடுறது இல்ல, அவங்க வந்து நடிக்கிறதெல்லாம் கிடையாது, இன்னொரு பக்கம் வேற வேஷம்லாம் போடுறது இல்ல. இவங்க இதை ஏற்றுக்கொண்டது எதுக்குன்னு கேட்டா, இந்த துனியாவில கொஞ்சம் நல்லா இருக்கலாம், இதுக்கு முன்னாடி நாங்கள் காடை சொல்லி சுத்திக்கிட்டு இருந்தோம், இவர் ஒரு கவர்மெண்ட் உண்டாக்குன பிறகு நமக்கு நல்ல கெட்டெல்லாம் செய்யறாரு, கேட்கறதெல்லாம் முகமது நபி தர்றாரு, இப்படிங்கிற ஒரு வகையில் ஒரு அபிப்பிராயமும் ஒரு மதிப்பையும் வைத்து இந்த உம்மத்தில் சேர்ந்து கொண்டவர்கள். அப்படி இன்றைக்கும் நிறைய பேர் இருக்கிறார்கள். இஸ்லாத்துல ஏன்டா இருக்கிறான்னு கேட்டா, செத்து போனா அடக்கணும்ல, அதுக்கு ஒரு மார்க்கம் எங்களுக்கு தேவை, வேற ஒண்ணுக்கு எனக்கு Islam தேவையில்லை. எதனால இஸ்லாத்துல இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா, மூத்தா போன பிறகு அடக்கணுமா இல்லையா, அதுக்கு ஒரு சமூகம் எனக்கு வேணுமா இல்லையா, அதுக்காக வேண்டிதான். இது மாதிரியா கல்யாணம் பண்றதுக்கு நான் தனிச்சிருந்தா கல்யாணம் பண்ண இயலாது, இந்த சமூகத்தில் ஒரு அங்கமா இருந்தா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, பொண்ணு தருவாங்க. இந்த மாதிரி நோக்கத்துக்குன்னே முஸ்லீமா பிறக்க பிறந்து முஸ்லீமா இருக்கான் பாருங்க, அவன்லாம் இப்படித்தான் இருக்கிறான். அவன் விளங்கி எதற்காக இந்த மார்க்கம் நமக்கு தேவைன்னு புரிந்து கொள்ளலாம் இல்ல, அதுக்கான முனாபிக்குவன் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு கூட்டம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தாங்க. இதை பற்றி அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்னு கேட்டா, காலத்தில் அராப் ஆமன்னா, கிராமத்திலிருந்து சில பேர் வந்து ஆமன்னா நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்கிறார்கள். ஆமன்னா என்ன, நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்கிறார்கள். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லம் தூமினு, நீங்கள் நம்பிக்கை கொள்ளவே இல்லை. வேற என்ன செய்யுங்க, வலாக்கின் குல் அஸ்லம்னா, இஸ்லாத்துல இருக்கிறோம்னு சொல்லுங்க. ஏதோ தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், அதை செய்யறோம், கரெக்டா செய்யறோம். ஆனா என்ன கிடையாது, நம்ப வேண்டியதை கரெக்டா நம்பல. அதனால நீங்க சொல்வதா இருந்தா ரெண்டு இருந்தா தான் Islam. இந்த சாராத்த என்ன இருந்துச்சுன்னு கேட்டா, இஸ்லாம்ங்கிற தன்மை இருந்தது, ஈமான் இல்ல. அல்லாஹ்வை எப்படி நம்பணும் அப்படி அவனுக்கு தெரியாது. ரசூலுல்லாஹ் என்ன, அவருடைய பொறுப்பு என்ன, கடமை என்னது, அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. இதுல சேர்ந்தா வசதியா இருக்கலாம், இதுல சேர்ந்தா நல்லா அந்த மக்களோட பழகிக்கலாம், ஒரு சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இதற்காக வேண்டியவங்க வந்திருக்கிறாங்க. அதை பத்தி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, வலாக்கின் கூல் அஸ்லம்னா, அஸ்லம்னா என்று இஸ்லாத்தை ஏற்றோம் என்று சொல்லுங்கள், ஈமான் கொண்டோம் என்று சொல்லாதீர்கள், நம்புனோம் என்று சொல்லாதீங்க, செயல்படுறோம்னு சொல்லுங்க. இஸ்லாத்தின் செயல்களை செய்கிறோம் என்று நீங்கள் சொல்லலாமே தவிர இஸ்லாத்தை நம்ப வேண்டிய விதத்தில் மனசால் நம்புனோம் என்று சொல்லாதீர்கள். ஏன் சொல்லாதீர்கள்? வலம்மா யத்ஹுலில் ஈமான் ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய கல்புகளில் உள்ளங்களில் ஈமான் நுழையவே இல்லை. ஈமான் உள்ளம் சம்பந்தப்பட்டது, உள்ளத்தில் உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. உலக ஆதாயத்துக்காக இந்த மார்க்கத்தில் இருக்கிறீர்கள். அப்ப முஸ்லீம் லிஸ்ட்ல நீங்க இருந்துக்கணுமே தவிர முஃமின் லிஸ்ட்ல இருக்க முடியாது என்று அல்லாஹ் அப்படி வகைப்படுத்துறான் பாருங்க. ஈமான் வேற, Islam வேற, ரெண்டு இணைந்தாத்தான் இந்த தீனு இந்த தீனுக்குள்ள நம்ம வர முடியும், அல்லாஹ்வுடைய இயற்கையான மார்க்கத்தில் வர முடியும். இதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இது வந்து சூரத்துல் ஹுஜராத்துல பதினாலு பதினஞ்சாவது வசனத்தில் எல்லாம் இருக்கிறது.
அதே போல வந்து இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க. ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்வை கரெக்டா நம்பிட்டான். அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில எந்த விதமான மாசும் கிடையாது. ஒரு நெருக்கடியில வெளிப்படையா வந்து அதுக்கு மாத்தமா நடந்துட்டான். எப்படி நடக்கிறான்? ஒருத்தன் கத்தியை காட்டி என்ன செய்யறான்? இயேசுதான் அல்லான்னு சொல்லு, கடவுள்னு சொல்லுங்கிறான். இல்லாட்டி கொன்னு விடுவேங்கிறான். நீங்க தனியா போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு துப்பாக்கி கொண்டு காட்டி என்ன செய்யறான்? முருகன் தான் கடவுள்னு சொல்லு, நடக்கிறத வேற அப்படிங்கிறான். உங்க மனசுல என்ன இருக்குது? அல்லாஹ் தான் கடவுள்னு இருக்கிறது. அதில் எந்த ஒரு குறையும் கிடையாது, உறுதியா நம்புறீங்க. ஆனா இவன் என்ன செய்யறான்? உங்களை மிரட்டுறான். மிரட்டும் போது என்ன செய்யறீங்க? உயிருக்கு பயந்துகிட்டு சுட்டு போடுவானே, செத்து போயிருவோமே, இப்போதைக்கு இருந்தா சொல்லிட்டு அப்புறம் கரெக்டா நடந்துக்குருவோம் அப்படிங்கிற ஒரு நிலையில ஒருத்தன் எடுத்து என்ன செய்யறான்னு கேட்டா, சரிப்பா முருகன் தான் கூட என்ன செய்ய சொல்லுங்க, ஆளை விடு வந்துட்டீங்க. இது குற்றமான குற்றம் இல்லை. ஏன் நீங்க வாயினால சொன்னது குஃப்ரான வார்த்தை, வாயினால சொன்னது பயங்கரமான வார்த்தை. அல்லாஹ் இல்லைன்ட்டீங்க, அல்ல அல்லாஹ் இல்லாத ஒருத்தன் அல்லான்ட்டீங்க, கடவுள்ன்ட்டீங்க, மனிதனை கற்பனை பார்த்தவங்களை தெய்வம்னு சொல்லிட்டீங்க. இது பயங்கரமான குற்றம். இது ஒரு சாதாரண நிலையில் சொல்லியிருந்தீர்களே ஆனால் கடுமையாக குற்றம் பிடிக்கப்படுவீர்கள். ஆனால் இதில் அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா, இல்லாமன் உக்குரிக கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். கல்புல ஈமான் அப்படி அமைதியாக உட்கார்ந்து இருக்கும் பொழுது, உறுதியாக உட்கார்ந்து இருக்கும் பொழுது, வெளிப்படையாக முன்ன பின்ன சொன்ன சொன்னவனுக்கு எந்த குற்றமும் கிடையாது. மனசுல கரெக்டா இருக்குது, வாயினால குபுர சொல்லிவிட்டீங்க. அப்ப அல்லாஹ் எதை கவனிக்கிறான் வழங்குதா? இதுதான் முக்கியம். ஒரு நெருக்கடிக்காக வாயினால ஏதாவது சொல்லிவிடுவோம். உயிரை காப்பாத்து கலவர நேரங்கள்ல உயிரை காப்பாத்துறதுக்காக வேண்டி நான் முஸ்லீம் இல்லடா ராமசாமி தான் சொல்லிட்டு போயிடலாம். அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளை காப்பாற்றி கொள்வது தேவை. அது அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் என்று சொல்லி பதினாறாவது அத்தியாயத்துல நூத்தி அஞ்சு நூத்தி ஆறாவது வசனங்கள் இதை அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இது எதுக்கு எல்லாம் சொல்றோம்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நம்பிக்கை. இதுல கரெக்டா இருந்து வெளிப்படையாக ஒரு நெருக்கடியினால் தப்பு தவற சொல்லிட்டா கூட அல்லாஹ் எதை பார்க்கறான்? இதை பார்க்கறான், வாயை பார்க்கல, நாக்க பார்க்கல. இவன் நாக்கு வந்து நிர்பந்தத்துக்கு சொல்லுது, ஒரு நெருக்கடிக்காக சொல்றான், தற்காப்புக்காக சொல்றான். இவன் வாழணும் உலகத்துல, இன்னும் எவ்வளவு நல்ல மாதிரிலாம் செய்யணும். ஏன்னா வெளி உலகத்தை பாக்குறவனுக்கு இதெல்லாம் குற்றமா தெரியும், மனசை பாக்குற அல்லாவுக்கு இதெல்லாம் குற்றமா தெரியாது. மனசு தான் கரெக்டா இருக்கு, அல்லாஹ் தெரியுமா, எல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். உள்ளத்துல கரெக்டா இருக்கு. இவன் கடுகளவு கூட இவன் வந்து ராமர் முருகன் கடவுள் நம்பவே இல்லை, அல்லாஹ் தான் நம்பிக்கிட்டு இருக்கிறான். வாய் தான் சொல்லுது, அது நெருக்கடிக்காக சொல்லுது, ஒரு பயந்துகிட்டு சொல்லுது, தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லி விட்டுருவேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுது. என்ன வழங்குகிறது? இது கரெக்டா இருக்கணும். நம்புற விஷயம், அல்லாஹ் பத்தி நம்புற விஷயத்துல ஒரு குறைபாடு வந்துச்சு என்றால் மறுமையே பாழாய்.